வானத்தையும் பூமியும் படைத்த சர்வ அதிகாரமுள்ள இயேசுவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு ஸ்தோத்திரிக்கிறோம். இப்பொழுதும் உம்முடைய வசனத்தின் வாயிலாக தியானிக்க எங்களுக்கு கிருபை தாங்க. உம்முடைய வசனத்தை தியானிக்க எங்களுக்கு கிருபை தாங்க தகப்பனே. உம்முடைய வேதம் என்ன சொல்கிறது என்பதை நாங்கள் அறிந்து கொள்ள, தெரிந்து கொள்ள எங்களுக்கு உதவி செய்யும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்முடைய வல்லமையான கரம் இறங்கி கிரியை செய்யும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். நீர் எங்களை பலப்படுத்தும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களை கனப்படுத்துவீராக இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சில வாரங்களாக ஞாயிற்றுக்கிழமை தோறும் நாம் ஆவி ஆத்மாவை பற்றி தியானித்து விட்டோம். ஒன்னு தெசலோனிக்கேயர் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்தை நீங்க எடுத்து பார்க்கும் பொழுது, சமாதானத்தின் தேவன் தாமே உங்களை முற்றிலும் பரிசுத்தமாக்குவாராக. உங்களுடைய ஆவி ஆத்மா சரீரம் நம்முடைய கர்த்தராய் இயேசு கிறிஸ்து வரும் பொழுது குற்றமற்றதா இருக்கும்படி காக்கப்படுவதாக. கர்த்தர் விரும்புகிறது என்ன? உன்னுடைய ஆவி ஆத்மா சரீரம் மூன்றும் குற்றமற்றதாக பரிசுத்தம் உள்ளதாக இருக்கும்படி காக்கப்படுவதாக. நம்முடைய இன்றைய தினத்திலே நம்முடைய சரீரத்தைக்காக நாம் தியானிக்க போகிறோம். நாம் சரீரம் மிக அவசியமான ஒரு முக்கியமான பாகம். ஏனென்றால் அனைவரும் பார்க்கக்கூடியது உன்னுடைய உடல், உன்னுடைய உறுப்புகள், உன்னுடைய தோற்றம், அதை வைத்து நிதானித்துக் கொள்வார்கள். ஆனால் உன்னுடைய சரீரம் என்னமாய் இருக்க வேண்டும் என்று வேதாகமத்திலிருந்து நாம் பார்க்க போகிறோம். ரோமர் பன்னெண்டாம் அதிகாரம் ஒன்னாம் வசனம்.
அப்படி இருக்க சகோதரரே, நீங்கள் உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமுமான ஜீவ பலியாக ஒப்புக்கொடுக்க வேண்டுமென்று தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு உங்களை வேண்டிக் கொள்கிறேன். இதுவே நீங்கள் செய்யத்தக்க புத்தி உள்ள ஆராதனை.
வசனத்தை நல்லா பாத்தீங்கன்னா, சகோதரரே, உங்களுடைய சரீரத்தை நம்ம என்ன பண்ணணும்? பரிசுத்தம். உங்களுடைய சரீரம் எதுக்கு ஒப்பு கொடுக்க வேண்டும்? பரிசுத்தத்துக்கு ஒப்பு கொடுக்க வேண்டும். உங்களுடைய சரீரம் பரிசுத்தமா இருக்க வேண்டும். அதுதான் வேதாகமம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து விரும்புகிற காரியம். பரிசுத்த வேதாகம் வலியுறுத்துகிறது, உன் சரீரம் பரிசுத்தமாய் இருக்க வேண்டும். அதுவே இதுவே நீங்கள் செய்ய புத்தி உள்ள ஆராதனை. எது புத்தி உள்ள ஆராதனை? என்ன செய்தால் நான் ஆண்டவரை பிரியப்படுத்த முடியும்? ஆண்டவர் சொல் வேதம் சொல்லுகிறது, உன் சரீரம் பரிசுத்தமாக இருக்கும் என்றால் இதுவே நீங்கள் செய்ய புத்தி உள்ள ஆராதனை. அந்த வார்த்தை மிக வலியுறுத்துகிறது. மிகவும் வேண்டிக் கொள்கிறேன் என்று சொல்லுகிறார். இன்றைக்கு நமக்கு வேண்டியது நம் சரீரம் பரிசுத்தமாய் இருக்க வேண்டும். கர்த்தர் விரும்புகிறது என்ன? உன்னுடைய சரீரம் பரிசுத்தமாய் இருக்க வேண்டும். நாம் எந்த அளவுக்கு நாம் பரிசுத்தமாய் இருக்கிறோம் என்று சற்று சிந்திக்க வேண்டும். கடைசி நாட்களிலே நாம் வாழ்ந்து கொண்டு வருகிறோம். கடைசி மணி நேரத்திலே நம்ம வாழ்ந்து கொண்டு வருகிறோம். ரோமர் ஆறாம் அதிகாரம் பன்னெண்டாம் வசனம்.
ஆகையால் நீங்கள் சரீர இச்சைகளின்படி பாவத்திற்கு கீழ்ப்படியத்தக்கதாக சாவுக்கேதுவான உங்கள் சரீரத்தில் பாவம் ஆளாதிருப்பதாக.
உங்கள் சரீரம் சாவுக்கேதுவான பிசாசினுடைய தந்திரமான பாவம் உங்கள் சரீரத்தை ஆளாதிருப்பதாக. அநேக மக்கள் தங்கள் சரீரத்தை தீட்டுப்படுத்துகிறார்கள், தங்கள் சரீரத்தை கெடுத்து விட்டார்கள், தங்கள் சரீரத்தை பாவத்துக்கு விற்று போட்டு விட்டார்கள். இந்த வேதம் ஆறாம் அதிகாரம், இந்த ரோமர் ஆறு பன்னெண்டுல உங்கள் அந்த பாவம் உங்கள் சரீரத்தை ஆளாதிருப்பதாக. That it will not rule over you, it will not conquer you. எக்காரணத்தை கொண்டும் என் சரீரம் இயேசு கிறிஸ்து ஒருவருக்கு மட்டுமே சொந்தம். என் சரீரம் என்னுடைய ஆத்த என்னுடைய தலையிலிருந்து கால் வரைக்கும் என்னுடைய சரீரம் இயேசு கிறிஸ்து ஒருவருக்கு மட்டும்தான் சொந்தம். நாம் இன்றைக்கு நம்முடைய சரீரத்தை கர்த்தர் விரும்புகிறதுல, உன் சரீரம் பரிசுத்தமாய் இருக்க வேண்டும். உன் சரீரத்தில் பரிசுத்தத்தை தான் கர்த்தர் விரும்புகிறார். நம்முடைய உடம்பு கர்த்தருக்குரியது, நீங்கள் உங்களுடையவர்கள் அல்ல. தேவனால் பெற்றிருக்கிற சரீரம். மண்ணான மனுஷனாகிய நாம் நம்முடைய நாசில சுவாசத்தை ஊதி மண்ணான மனுஷனுக்கு மனுஷன் ஜீவாத்மானான். அவர் மனுஷனை உண்டாக்கினார். எப்படி? தன்னுடைய சாயலில் அவன் இருக்க வேண்டும், தன்னை போல் அவன் இருக்க வேண்டும், தன்னோடு அவன் பேச வேண்டும் என்று மிருகங்களெல்லாம் உண்டாக்கினார், பறவைகளெல்லாம் உண்டாக்கினார். ஆனாலும் மனிதனோடு பேச அவர் விரும்புகிறார். எனவே நம்முடைய சரீரம் வந்து கர்த்தரால் பெற்றிருக்கிற சரீரமாய் இருக்கிறது. நம்முடைய சரீரம் ஆண்டவர் விரும்புகிற ஸ்தலமாய் இருக்கிறது. நாம் எந்த விதமாய் செயல்படுகிறோம் என்று சற்று சிந்திக்க வேண்டும். ஒன்று கொரிந்தியர் ஆறு பதிமூணு.
வயிற்றுக்கு போஜனமும் போஜனத்திற்கு வயிறும் ஏற்கும். ஆனாலும் தேவன் இதையும் அதையும் அழிய பண்ணுவார். சரீரமோ வேசித்தனத்திற்கல்ல, கர்த்தருக்கே உரியது. கர்த்தரும் சரீரத்திற்கு உரியவர்.
சரீர கர்த்தர் சரீரத்துக்குரியது, பாவத்துக்கு உண்ட அல்ல. இன்னைக்கு அதிக ஜாக்கிரதையா இருக்க வேண்டும். எக்காரணத்தை கொண்ட அது கடைசி பதினெட்டாம் வசனத்தை பாருங்க.
வேசித்தனத்திற்கு விலகி ஓடுங்கள். மனுஷன் செய்கிற எந்த பாவமும் சரீரத்திற்கு புறம்பாயிருக்கும். வேசித்தனம் செய்கிறவனோ தன் சுய சரீரத்திற்கு விரோதமாய் பாவம் செய்கிறான்.
வேசித்தனம் பண்ணுகிறவன், விபச்சாரம் பண்ணுகிறவன் தன் சரீரத்துக்கு விரோதமாய் பாவம் செய்கிறார். சரீரத்தை கெடுக்கிறார், சரீரத்தை சீரழிக்கிறார், சரீரத்தை நாசப்படுத்துகிறார். நாம் ஜாக்கிரதையா இருக்க வேண்டும், ஜாக்கிரதையா இருக்க வேண்டும். இது நிமித்தமாக பலர் விழுந்திருக்கிறார்கள், அநேக பலவான்கள் விழுந்திருக்கிறார்கள், அநேக மக்கள் சீரழிந்து நாசமாய் போய் கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய சரீரம் கர்த்தரால் பெற்ற சரீரம், கர்த்தர் கொடுத்த சரீரம், கர்த்தருக்காக வாழ்கிற சரீரம். நாம் எந்த அளவுக்கு இருக்கிறோம் என்று சிந்திக்க வேண்டும். கர்த்தர் நமக்கு கொடுத்த சரீரத்துல நம்ம ஜாக்கிரதையா இருக்க வேண்டும். கிருபையாக தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறார். எப்படி நம்ம ஜாக்கிரதையா இருக்கணும்னு தெரியுமா? இது கர்த்தருடைய சரீரம்.
This body belongs to Jesus. ஒன்று கொரிந்தியர் மூணாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்தை எடுத்து வாசிங்க.
நீங்கள் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்களா என்று தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாய் இருக்கிறார் என்றும் அறியாதிருக்கிறீர்களா? ஒருவன் தேவனுடைய ஆலயத்தை கெடுத்தால் அவனை தேவன் கெடுப்பார். தேவனுடைய ஆலயம் பரிசுத்தமாய் இருக்கிறது, நீங்களே அந்த ஆலயம்.
நம்முடைய சரீரம் தேவனால் பெற்றிருக்கிற ஆலயம். நம்முடைய சரீரம் என்னது? கர்த்தரால் கொடுத்த சரீரம், கர்த்தரால் கொடுத்த சரீரம், கர்த்தருக்காக வாழ்கிற சரீரம், கர்த்தருக்காக இருக்கிற சரீரம். நம்ம சரீரத்தை நாம் கெடுத்தால் கர்த்தர் அவரை கெடுப்பார். மனுஷனுடைய வாழ்க்கையில இன்னைக்கு ஜாக்கிரதையா இருக்க வேண்டும். நாமே நம்ம சரீரத்தை கெடுத்து விட்டால் நம்முடைய முடிவு என்னவாகும்? நான் யார் நம்மளை காப்பாற்ற முடியும்? ஒருத்தரவனை காப்பாத்துறதுக்கு வாய்ப்பே கிடையாது. கடைசி காலத்துல வாழ்ந்துட்டு இருக்கோம். நாமே நம்ம சரீரத்துக்கு வினையாய் இருக்கிறோம். எந்த அளவுக்கு இருக்கிறோம் என்று யோசித்து பாருங்க. நம்ம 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 நாமே நம்ம சரீரத்தை கெடுத்தா யாரும் உன்னை காப்பாற்ற முடியும்? ஒருத்தரவனை காப்பாற்ற முடியாது, ஒருத்தரவனை காப்பாற்ற முடியாது. பரிசுத்த வேதாகமத்துல பார்க்கும்போது எவ்வளவு வாக்குறுதிகள், எத்தனையோ ஆலோசனைகள் இருக்கிறது, அறிவுரைகள் இருக்கிறது. எத்தனையோ இடத்துல இது செய், இது செய்யக்கூடாதுன்னு ரொம்ப திட்ட தெளிவாக இருக்கிறது. நீதிமொழிகள் பதினாறாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம் எடுத்து வாசிங்க. நீதிமொழிகள் பதினாறு இருபத்தி ஏழு.
பேலியாளின் மகன் கிண்டி விடுகிறான், எரிகிற அக்கினி போன்றது அவன் உதடுகளில் இருக்கிறது.
எரிகிற அக்கினி போன்றது உதடுகளில் இருக்கிற இருக்கிறது. வாயில நெருப்பு எப்படி வருது? நல்லா யோசிச்சு பாருங்க. சிகரெட், பீடி, சுருட்டு, புக்கு புக்குன்னு ஊதுறான், அப்புறம் லொக்கு லொக்குன்னு இருமுறான் இல்ல? ஆனா வேதம் என்ன சொல்லு தெரியுமா? அவனை பிடிக்கிறவனுக்கு என்ன பற்றி பற்றி அவனை பற்றி எப்படி வசனம் ஆரம்பிக்கிறது? யாருடைய பையன்? பேலியாளின் மகன் யாரு? பேய் பிசாசின் மகன், பிசாசின் மகன். ஒருத்தர் சொன்னார், பிரதர் நானும் தேடுறோம் பிரதர் பைபிள்ல சிகரெட் எங்க பிடிக்க கூடாதுன்னு இன்னும் ஆண்டவர் வெளிப்படுத்தலன்னாரு. படி அப்படின்னாரு. படிச்சா இப்படி ஒண்ணு இருக்கா? நீ யார் தெரியுமா? பேய்க்கு பிறந்தவன். அப்ப எங்க அப்பா அம்மா, உங்க அப்பா அம்மா டூப்ளிகேட், நீ பேய்க்கு பிறந்த தண்ணி இப்ப சிகரெட் பிடிச்சினா அவ்வளவுதான் கதை புடிச்சது. இப்படிலாம் இருக்கா? சரீரத்தை கெடுக்கிறோம். சரீரத்தை நாமே நம் சரீரத்தை அழித்து கொண்டிருக்கிறோம். எங்க பார்த்தாலும் இதை பற்றி எடுத்து பேசுவதற்கு தைரியம் கிடையாது எந்த ஊழியக்காரர். ஏன் பேசக்கூடாது? எந்த அளவுக்கு இன்னைக்கு மக்கள் தாங்களாகவே கெடுத்து கொண்டிருக்கிறார்கள். எந்த அளவுக்கு அதை எவ்வளவு பெரிய இதுக்கு பெரிய ஸ்டாச்சுரி வார்னிங் போட்டிருக்கான், ஸ்மோக்கிங் லீட்ஸ் டு கேன்சர். ஆனா அது படிச்சுட்ட பிறகுதான் அவர் பண்றாரு. கடைசி காலத்துல நம்ம வாழ்ந்து கொண்டு வருகிறோம். பரிசுத்த வேதாகமம் எச்சரிக்கிற புத்தகம். இதை போன்ற ஒரு அறிவுரை கொடுக்கிற புஸ்தகம் உலகத்தில் இருந்ததும் இல்லை, இருக்க போவதும் கிடையாது.
ஏசாயா அஞ்சு பதினொன்னு. சாராயத்தை நாடி அதிகாலமே எழுந்து மதுபானம் தங்களை சூடாக்கும்படி தரித்திருந்து இருட்டி போகும் அளவும் குடித்து கொண்டு இருக்கிறவர்களுக்கு ஐயோ.
பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாத்தீங்களா பைபிள்ல. சாராயத்தை நாடி வாசிங்க, அதிகாலமே எழுந்து ஆஹ் குடித்து கொண்டே இருக்கிறவனுக்கு ஐயோ. நான் சொல்லல, ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முந்தைய ஏசாயா தீர்க்கதரிசி சொல்லி இருக்கிறார். ஒருத்தர் பார்த்துட்டு சொல்றாரு என்கிட்ட, இதெல்லாமா பிரதர் ஐசியா சொன்னாரு? இல்ல மகனே, கன்னி கர்ப்பவதியாக மட்டும் தான் சொன்னார்ப்பா, வேற எதுலயும் சொல்லலட்டு. இதெல்லாம் எப்படி இருக்குன்ட்டு இன்னைக்கு எத்த இடத்துலயும் மக்களுடைய வாழ்க்கையில குடி குடியை கெடுக்கும் வாசிக்கிறான். ஆனா ரெட்டி சாராயத்தை நாடுகிறவர் சரீரத்தை கெடுக்கிறான். சிறுநீரகம் பாதிக்கப்படுகிறது, இருதயம் பாதிக்கப்படுகிறது, நுரையீரல் பாதிக்கப்படுகிறது, அவனுடைய மூளை பாதிக்கப்படுகிறது. எவ்வளவு வேதனையா இருக்கிறது தெரியுமா? அவனுடைய சரீரம் நாசமாய் போய் கொண்டிருக்கிறது. எந்த அளவுக்கு நம்ம சீரழிந்து அவனே தன் பாவத்தை அவனுடைய சரீரத்தை கெடுத்து விடுகிறான் பாருங்க. அதான் ஒருத்தன் பாட்டினா, தண்ணி போட்ட ஆளு பின்னுதடா காலு, இன்னும் எத்தனை நாள் இந்த மண்ணை கொஞ்சம் கேளுன்னா. ஒருத்தன் இதுல இருந்து தப்பிக்கிறதுக்கு வழியே கிடையாது. நாமே நம் சரீரத்தை கெடுக்கிறோம், நாமே நம் வாழ்க்கையை கெடுக்கிறோம். இன்னைக்கு ரொம்ப சர்வசாதாரணமா இருக்கிறது, சர்வசாதாரணமா இருக்கிறது. பரிசுத்த வேதாகமத்திலே எவ்வளவு எச்சரிப்பின் சத்தம் வசனங்கள் சொல்லிக் கொண்டே இருக்கிறார்கள். அப்போ இந்த தீர்க்கதரிசியாக ஏசாயா இத பார்க்காமல அந்த வசனம் எழுதியிருப்பாரு. அவர் இருக்கும் போதே கள்ளக்குறிச்சி மாதிரி இருந்திருக்குன்னா அப்ப பாத்துங்க எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்க. அவனுக்கு எப்படி எழுதுறாரு அது? ஐயோன்றாரு. என் ஆண்டவரா இயேசு இந்த உலகத்தில் எதற்காக வந்தார் தெரியுமா? உலக அனைத்து மக்களுடைய பாவங்களுக்காக ரத்தத்தை சிந்தினார். கெத்செமனே கோட்ட தோட்டத்தில் அவருடைய உடம்பில் உள்ள ரத்த வேர்வையின் வெளியே வந்து விட்டது, எல்லாம் வந்து விட்டது. கடைசியாக அவரு கொடூரமான அந்த இரவு சாட்டை அடி, ரோமர் போர்ச்சவர்கள்ட்ட அடி வாங்கினதும், சரீரத்தில் உடம்பெல்லாம் காயங்கள், பிலாத்து அவரை வாரினால் அடித்து உடம்புல காயம் இல்லாத இடமே கிடையாது. எதற்காக? எதற்காக? ஏசாயா ஐந்தாம் ஐம்பத்தி மூணாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம், அவருடைய தழும்புகளால் குணமானீர்கள். அந்த சரீரம் கிழிக்கப்பட்டதுனாலதான் உன் சரீரம் இன்றைக்கு பிழைத்திருக்கிறது. அவர் மெய்யாகவே நம்முடைய பாடுகளை துக்கங்களை சுமந்தார். என் சரீரத்தை சுகத்தை கொடுப்பதற்காக அவர் சரீரத்தை கிழிக்க ஒப்பு கொடுத்தார். நான் அவரை காணும் பொழுது விரும்பத்தக்க உருவம் அவருக்கு இல்லை. அழகு இழந்தவராய் உன்னை அழகுபடுத்துவதற்காக தன் சரீரத்தை கிழிக்க ஒப்பு கொடுத்தார். எந்த அளவுக்கு கர்த்தருடைய ஏசப்பா நமக்காக ரத்தத்தை சிந்தி தன் சரீரத்தை கிழிக்க ஒப்பு கொடுத்தது உன் சரீரத்தை பலப்படுத்துவதற்காகத்தான். கடைசி நாட்களிலே வாழ்ந்து கொண்டு வருகிறோம். கடைசி மணி நேரத்தில் நாம் இருக்கிறோம். கர்த்தர் இன்றைக்கு ஒவ்வொருவரையும் பார்த்து கொண்டே இருக்கிறார், ஒவ்வொருவரையும் பார்த்து கொண்டிருக்கிறார். உங்களுடைய சரீரம் பரிசுத்தமாயிருக்க வேண்டும். உங்களுடைய சரீரம் கர்த்தரால் பெற்றிருக்கிற சரீரம்.
அந்த சரீரத்தினால தேவனை மகிமை படுத்துங்கள், தேவனை மகிமைப்படுத்துங்கள். ஜாக்கிரதையா இருக்க வேண்டும். நாம் இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற சரீரம் எதற்காக? ஒரு நல்ல பாடல் அந்த காலத்துல உண்டு. அவர் போல் பேசிட நாவு வேண்டும், அவர் போல் அலைந்திட கால்கள் வேண்டும், இதை உன்னிடம் கேட்கிறேன் நீ தர வேண்டும் என்று. நமக்கு கொடுத்த அருமையான கால்களை வைத்து கர்த்தருக்காக ஊழியம் செய்வதற்காக செல்லுகிறோம். கைகளை வைத்து அவருக்காக சேவை செய்கிறோம். நமக்கு கொடுத்திருக்கிற நேரத்தினால் அவரை மகிமைப்படுத்தி கொண்டிருக்கிறோம். கர்த்தர் அதை பார்க்கிறார். நம்ம அவருக்காக என்ன செய்திருக்கிறோம்? அவருடைய நம்முடைய கொடுத்த சரீரம், அவருக்கு பெற்றிருக்கிற சரீரம், அவர் கொடுத்திருக்கிற சரீரம், நம்முடைய சரி அவரு கொடுத்த அந்த சரீரத்தினால அவரை தேவனை மகிமைப்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும். கர்த்தரை துதித்து கொண்டே இருக்க வேண்டும். கர்த்தர் பார்க்கிறது என்ன? உங்கள் சரீரம், உங்கள் சரீரம். எனக்கு இன்னும் எனக்கு நினைவு வருது, ஒரு இடத்துக்கு நான் ஜெபத்துக்கு, நாங்க ஒரு அஞ்சு நாலஞ்சு பேரா போனோம். ஒரு வீட்டுக்கு ஜெபத்துக்கு போனோம். அந்த பொண்ணுக்கு பிசாசு பிடிச்சிருக்கிறதுனால அந்த வீட்டுக்கு நான் ஜெபித்துக்கு நான் போயிருந்தேன். அப்போ ஆஹ் பயங்கரமான பேய் அது. ஏன்னா அந்த பொண்ணு நைன்த் ஸ்டாண்டர்ட் தான் படிக்கிறா. Chennai யில் சாந்தோம் ஹை ஸ்கூல்ல நைன்த் ஸ்டாண்டர்ட் தான் படிக்கிறா, ஸ்கூலுக்கு போல அப்படின்பா. அப்புறம் ஹாஃப் அன் ஹவர்ல ஃபோன் வரும், இந்த பொண்ணு நாகர்கோவில் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்தாட்டு. அரை மணி நேரத்தில் நாகர்கோவில் பஸ் ஸ்டாண்ட் போக முடியுமா நீ? அப்ப யாரும் பக்கத்திலே போக முடியாது, பக்கத்திலே போக முடியாது. அப்போ எல்லாரும் தூரத்துல நின்னாங்க. நான் நானும் ஒரு அஞ்சு பேரும் அப்படி போயிட்டோம். போன உடனே அதோடைய பார்வை பார்த்துச்சு, எல்லாரும் இப்படி பார்த்துச்சு. நீங்க எல்லாரும் என் மேல கை வச்சு ஜெபிக்கலாம், என்ன மட்டும் காட்டுச்சு, இவர் மட்டும்தான் கை வைக்க கூடாது, இவர் மட்டும் இவர் கை பட்டாலே எனக்கு ஆபத்து அப்படின்ட்டு. நான் உடனே சொன்னேன், எல்லாரும் தள்ளுங்கடா பின்னால. நேரா போய் தலையில கை வச்ச பொச்சனு கீழே விழுந்தா, எந்திரிச்சு உட்காரு அப்படின்னு. அவ்வளவுதான். அடுத்த நிமிஷம் she was hundred percent okay. இன்னைக்கு அவ கன்னியாகுமரியில ஊழியக்காரியாக இருக்கிறார். நம்ம ஆராதிக்கிற இயேசு உயிரோடு இருக்கிறார். நம்முடைய கை பரிசுத்தமா இருக்க வேண்டும். நம்முடைய கை பரிசுத்தமா இருக்க வேண்டும். எல்லாருடைய கை வச்ச உடனே பேய் ஆடாதுக்கு, அது எனக்கு தெரியும். அவன் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. நான் சொல்ல விரும்பல இந்த இடத்துல. நான் இந்த வீட்டுக்கு போன உடனே என் கூட இருந்தவர் தெரியாம அவர் எங்க ஒர்க் பண்றாருன்னு சொல்லிட்டாரு, அடையார்ல. அது பார்த்துச்சு, அந்த ஆபீஸ்ல தான் வேலை செய்றீங்களா, அந்த ஆபீஸ்ல இருக்க எல்லாரும் என் ஃப்ரெண்ட்ஸ் தான் அப்படின்ச்சு. என்ன என்னண்ண சும்மா இரு, கரெக்டா தான் சொல்லிச்சு, ஒண்ணு தப்பு ஒண்ணு கிடையாதுன்ட்டு. கடைசி காலத்துல வாழ்கிறோம். நம்ம ஜாக்கிரதையா இருக்க வேண்டும். நம்முடைய சரீரம் தேவனால் பெற்றிருக்கிற சரீரம், நம்முடைய சரீரம் கர்த்தரால் பெற்றிருக்கிற சரீரம். கிறிஸ்தவர்களாகிய நாம் நம்முடைய மத சடங்கின்படி என்ன செய்கிறோம்? இறந்த உடனே அடக்கம் செய்கிறோம். ஒன்று கொரிந்தியர் பதினைஞ்சாம் அதிகாரம் நாற்பத்தி நான்காம் வசனம் சொல்கிறது, ஜென்ம சரீரம் புதைக்கப்படும், ஆவிக்குரிய சரீரத்தோடு எழுந்திருப்பார்கள். அதுதான் கிறிஸ்தவனுடைய நம்பிக்கை. ஜென்ம சரீரம் புதைக்கப்படும், ஆவிக்குரிய சரீரத்தோடு எழுந்திருப்பான். நீ வாழ்க்கையில சொந்த வீட்டில இருந்தாலும் சரி, வாடகை வீட்டில இருந்தாலும் சரி, ஒரு நாள் உன் கல்லறையில உன்னை புதைப்பார்கள். ஆனால் அங்கேதான் நிரந்தரமா இருப்பாய் நினைக்காத. எக்கால சத்தம் ஊதுன உடனே கிறிஸ்துவுக்குள் மரிக்கிறவர்கள் முதலாவது எழுந்து மேல போயிடுவாங்க. சரீரம் மேல போயிடும். எவ்வளவு பேருங்க பாக்கியம் தெரியுமா? கல்லறை தோட்டத்துல உட்காந்து அந்த ஆள்கிட்ட பேசிட்டே இருக்கும்போது சொன்னேன், சார் இதுல கொஞ்சம் பேர்லாம் மேல போயிடுவாங்க, எல்லாம் திறந்துட்டு வெளியே போயிடுவாங்க. என்ன சார் கிரானைட் ஸ்டோன்லாம் போட்டிருக்காங்க. உன் கிரானைட் ஸ்டோன் உன் மூஞ்சில தான் விழும், அது மேல போயிடுவாங்க. அப்ப மத்தவங்க எல்லாம் மத்தவங்களாம் உங்க கூட சேர்ந்து இங்க உட்காந்துருப்பாங்க வேலைக்கு. அப்படியா சார்? கர்த்தருடைய கிறிஸ்துவுக்குள் மரிக்கிறவர்கள் மேலே செல்வார்கள். ஒரு கிறிஸ்தவனுடைய நம்பிக்கை என்ன தெரியுமா? அந்த தேவதாசர்கள், தேவ மனிதர்கள் ஜென்ம சரீரம் விதைக்கப்படும், ஆவிக்குரிய சரீரத்தோடு எழுந்திருப்பார்கள். எவ்வளவு பேருங்க பாக்கியமாயிருக்கிறது. அதற்காகத்தான் நாம் இயேசுவை சொந்த ரட்சகராய் ஏற்றுக்கொள்கிறோம். அதற்காகத்தான் நாம் இந்த திருவிருந்தில கலந்து கொள்கிறோம். திருவிருந்தில எதற்காக நீ கலந்து கொள்கிறாய்? உனக்காக பிற்கப்படுகிற இயேசுனுடைய சரீரம், உனக்காக கொடுக்கப்படுகிற இயேசு கிறிஸ்துடைய சிந்தப்படுகிற இயேசுவின் ரத்தம், அதை நாம் பானம் போடும் பொழுது அவரோடு கூட நாம் இணைந்து விடுகிறோம். எபேசியர் ஐந்தாம் அதிகாரம் முப்பதாம் வசனத்தை எடுத்து வாசிங்க.
நாம் அவருடைய சரீரத்தின் அவயவங்களாயும் அவருடைய மாம்சத்திற்கும் அவருடைய எலும்பிற்கும் உரியவர்களாயும் இருக்கிறோம்.
அவருடைய சரீரத்துக்கு அவயங்களாக, we are part and parcel of his body. நாம் திருவிருந்து எடுக்கிறதுனால we become part and parcel of his body. அவருடைய சரீரத்தின் அவயங்களாய் இருக்கிறோம். What a wonderful thing. பல இடங்கள் உலகம் முழுவதும் இருக்கலாம், அநேக சரீரமாய் இருந்தாலும் ஒரே சரீரம் கிறிஸ்துவுக்குள் நாம் இணைகிறோம். நம் அனைவரும் கிறிஸ்துவுக்குள் ஒன்றாக விடுகிறோம். அதுதான் பேரின்ப பாக்கியமாய் இருக்கிறது. எல் கிரே கிறிஸ்துவுக்குள் யூதன் என்றும் கிரேக்கர் என்றும் வித்தியாசம் கிடையாது. அடிமை என்று சுயாதீனம் என்று வித்தியாசம் கிடையாது. நாம் யாவரும் கிறிஸ்துவின் சரீரத்தினாலே மீட்கப்பட்டவர்கள், அந்த சரீரத்தினால வாங்கப்பட்டவர்கள், அந்த சரீரத்தினாலே நம்முடைய சரீரம் பரிசுத்தமாய் இருக்கிறது. நாம் ஜாக்கிரதையா இருக்க வேண்டும். என்னுடைய சரீரம் அவருடைய சரீரம், எனக்குள் இருக்கிற ரத்தம் இயேசு கிறிஸ்துடைய ரத்தம். அந்த நம்பிக்கை உனக்கு இருக்கும் என்றால், அந்த சரீரத்தின் நம்பிக்கை, அந்த ஈடு இணையற்ற நம்பிக்கை உனக்கு இருக்கும் என்றால், எந்த வேளையிலும் வெளியே தெரியலாம், எந்த நேரத்திலும் வெளியே செல்லலாம். காரணம், உலகத்தில் இருக்கிறவரை காட்டிலும் உனக்குள் இருக்கிறவர் பெரியவர். எப்பொழுது அவருடைய சரீரத்தின் அங்கமாக நாம் இருக்கிறோம். எவ்வளவு பெரிய பாக்கியமாய் இருக்கிறது. உன் சரீரம் அவருடைய சரீரத்தின் அங்கமாக இருக்கிறதா?
சற்று சிந்தித்து பாருங்கள். நம்முடைய வாழ்க்கை கிறிஸ்துவோடு இணைந்திருக்க வேண்டும், கிறிஸ்துவோடு இசைந்திருக்க வேண்டும். அவரோடு கூட ஒன்றாய் இருக்கும் பொழுது நாம் பேரின்ப பாக்கியமாய் அடைகிறோம். எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் தெரியுமா? நாம் அவருக்குள் இருக்கிறோம், அவர் நமக்குள் இருக்கிறார். எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் தெரியுமா? அதுதான் நமக்கு ஆசீர்வாதம். திருவிருந்தில் அவரோடு இணைக்கப்படுகிறோம். அவருடைய நமக்காக பலியானது நிமித்தமாக அவருடைய சரீரம் நமக்காக பலியிடப்பட்டு நம்முடைய சரீரம் அவருடைய சரீரம் இணைகிறது. அடையாளமாக திருவிருந்தில் அப்பம் கொடுக்கிறோம். அவருடைய ரத்தம் நம்முடைய ரத்தத்தோடு இணைகிறது. அடையாளமாக திராட்சரசம் வாயில் ஊத்துகிறோம். அது உங்களுக்கு கொடுக்கப்படுகிற இது நினைவு கூறும்படி செய்யுங்கள் என்று சொன்னார். நாம் இதை செய்வது நிமித்தமாக நம் சரீரம் அவருடைய சரீரத்தோடு இணைகிறது. எவ்வளவு பேரின்ப பாக்கியமா இருக்கிறது பாருங்க. ஆண்டவர் கொடுத்த வாக்கு தத்தம், கர்த்தர் கொடுத்த வாக்கு தத்தம், என் சரீரம் அவருடைய சரீரம். ரோமர் பன்னெண்டாம் அதிகாரம் ஒன்னாம் வசனத்தை மீண்டும் வாசிப்போமாக. ரோமர் பன்னெண்டு ஒன்னு.
அப்படி இருக்க சகோதரரே, நீங்கள் உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமுமான ஜீவ பலியாக ஒப்புக்கொடுக்க வேண்டும் என்று தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு உங்களை வேண்டிக் கொள்கிறேன். இதுவே நீங்கள் செய்யத்தக்க புத்தி உள்ள ஆராதனை.
இதுவே நீ செய்யத்தக்க புத்தி உள்ள ஆராதனை. நம்முடைய சரீரம் அவருக்கு முழுமையாக ஒப்பு கொடுத்து பரிசுத்தமும் நீதியும் நேர்மையாய் இருக்க வேண்டும். நியாய தீர்ப்பு ஒன்று உண்டு. வலது இடது பக்கம் பிரிப்பார், வலது இடது பக்கம் பிரிப்பார். பிரிச்ச உடனே பக்கத்துல பார்த்து சொல்வாரு, உண்மையும் உத்தம ஊழியக்காரனே, என் ராஜ்யத்தில் பிரவேசி. உன் சரீரத்தை பரிசுத்தமாய் காத்த மகனே, ராஜ்யத்தில் பிரவேசி. ஆவி ஆத்மா சரீரம் பரிசுத்தமாய் இருந்தது, நீங்க உள்ள வரலாம். இப்படி பாப்பாரு. அக்கிரம செய்யக்காரரே, என்னை விட்டு அகன்று போங்கள். அப்ப எவ்வளவு வேதனையா இருக்கும் தெரியுமா? எவ்வளவு வேதனையா இருக்கும். கர்த்தரை அறியாத குடும்பத்தில் மட்டும் இல்ல, கர்த்தரை அறி புறக்கணித்த மக்கள் மட்டும் இல்ல, உம்முடைய நாமத்தினாலே பேயை துரத்தணும் ஆண்டவரு. ஆமா, துரத்தன இல்ல, நீ மண்டே ஃப்ரைடே துரத்தன இல்ல, கெட் அவுட் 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 வெளியே பேரு. ஐயோ என்ன எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க, எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. கடைசி காலத்துல உண்மையும் உத்தம ஊழியக்காரனே, ஹோலினஸ், ஹோலினஸ். பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் தேவனை தரிசிக்கவே முடியாது. நம்முடைய கண்களில் பரிசுத்தம் இருக்கிறதா? கண்களிலே மாம்சத்தில் பரிசுத்தம் இருக்கிறதா? கர்த்தருக்கு பிரியமில்லாத எந்த ஒரு காரியத்தில் நான் ஈடுபட மாட்டேன். கர்த்தருக்கு பிரியமில்லாத எந்த ஒரு காரியத்தில் நான் போய் கையை வைக்க மாட்டேன்.
அப்படி இருக்கணும். நம்ம தைரியமா இருக்கணும், தைரியமா இருக்கணும். அப்போதான் கர்த்தர் நம்ம என்ன சொல்லுவாரு? இவன் என் இருதயத்துக்கு ஏற்றவனாக இருக்கிறான், என் விருப்பத்துக்கு ஏற்றவனாக இருக்கிறான், நான் வா என் ராஜ்யத்துல பிரவேசி என்று சொல்வார். எவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கிறது. எல்லாரும் கண்களை மூடி கர்த்தர் நோக்கி பார்ப்போமாக. ஹல்லேலூயா. உமக்கு நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய வல்லமையான கரம் எங்கள் மத்தியில இறங்கி கிரியை செய்யும் உம்முடைய நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்முடைய பலத்த பாதுகாப்பின் கரம் எங்களோடு இருக்கும் உம்முடைய நாங்கள் ஜெபிக்கிறோம். ஹல்லேலூயா. தகப்பனே, இந்த நேரத்துல இந்த அப்பா உம்முடைய சரீரத்தை குறித்து எடுத்துரைத்த காரியங்கள் கேட்டு கொண்டிருக்கிற அனைவரும் எல்லா குடும்பங்களையும் நீர் ஆசீர்வதிக்கும் நாங்கள் ஜெபிக்கிறோம். வாசி ஆண்டவரை, இதை கேட்டு தியானிக்கிற குடும்பங்களை நீர் தொடும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, நம்முடைய வருகைக்கு நாங்கள் ஆயத்தப்பட்ட மக்களாக காணப்பட வேண்டும். எங்கள் சரீரம் பரிசுத்தமாய் இருந்தால்தான் உம்முடைய ராஜ்யத்தில் இடம் உண்டு, உம்முடைய ராஜ்யத்தில் நாங்கள் பிரவேசிக்க வாய்ப்பு உண்டு. இந்த பரிசுத்தத்துக்குள் நாங்கள் கடந்து போக கிருபை தருவீராக. உமக்கு பிரியமில்லாத எந்த ஒரு காரியத்திலும் ஈடுபடவே கூடாது. உமக்கு பிரியமில்லாத எந்த ஒரு காரியத்தில் நாம் செய்யவே கூடாது. உம்முடைய வல்லமையான கரத்துக்குள் எங்களை அர்ப்பணிக்கிறோம். ஒவ்வொரு குடும்பத்தையும் காத்துக்கொள்ளும். எங்கள் சரீரம் இயேசுனுடைய சரீரத்தோடு இணைந்து விட்டது. உமக்கு நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.